எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பெங்களூருவில் பைக் டாக்ஸியில் பயணித்த பெண் ஒருவர் அந்த ஓட்டுநர் தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சர்ச் தெருவில் இருந்து தான் தங்கியிருக்கும் இடத்திற்கு செல்ல அந்த பெண் பைக் டாக்ஸியை புக் செய்துள்ளார். அதைத் தொடர்ந்து லோகேஷ் என்ற ஓட்டுநர் வந்துள்ளார். அவருடன் பயணம் செய்யும் போது அவர் பெண்ணின் கால்களை தொட முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெண், என்ன செய்றீங்க அண்ணா, இப்படி செய்யாதீங்க என்று எச்சரித்தும் அவர் மீண்டும் அந்த பெண்ணை தொட முயன்றதாக பதில் தெரிவித்துள்ளார். அந்த ஓட்டுநரின் சீண்டல் தொடர்ந்ததால் தனது செல்போனில் சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்ய தொடங்கியுள்ளார். பெங்களூருவுக்கு புதிதாக வந்திருந்ததால் நடுவழியில் இறங்க தயங்கிய அவர் தங்கும் இடம் வரை பயணம் செய்துள்ளார். அங்கு வந்த பின் அருகிலிருந்த நபர் சந்தேகத்துடன் கேட்டபோது சம்பவத்தை பெண் விளக்கியுள்ளார். அதற்கு ஓட்டுநர் தெரியாமல் செய்துவிட்டேன், இனி செய்ய மாட்டேன் என கூறியுள்ளார். இருப்பினும் திரும்பிச் செல்லும் வேளையில் ஓட்டுநர் தனது ஆள்காட்டி விரலை நீட்டி கொன்று விடுவேன் என மிரட்டியதாக அந்த பெண் கூறியுள்ளார். அவரது புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பெங்களூரு காவல்துறையும் ராபிடோ நிறுவனமும் தெரிவித்துள்ளது. சம்பவத்திற்கான ஆதார வீடியோவும் ஓட்டுநரின் விவரங்களும் தற்போது காவல்துறையிடம் உள்ளது. காவல்துறையினர் எனது தரப்பை புரிந்து கொண்டனர், வீடியோ ஆதாரம் உண்மையானது என்று உறுதி செய்துள்ளனர் என்று அந்த பெண் தனது அடுத்தடுத்த பதிவுகளில் தெரிவித்துள்ளார்.